அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க இருப்பீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்துட்டு எனக்கு கேட்குறதுக்கே தோணலைங்க. ஏன்னா பாஸ்ட் டூ டேஸாக வந்துட்டுருக்க நியூஸ் அந்த மாதிரி நாற்பது பேர் இறந்துருக்காங்க. எல்லாருமே கனத்த இதயத்தோடு தான் இருக்கும். எத்தனை ஃபேமிலி வந்துட்டு அவங்க குழந்தைங்கள இழந்திருப்பாங்க, பெற்றோர்களை இழந்திருப்பாங்க. சி பேரண்ட்ஸ் அந்த ஃபேமிலியோட பில்லர். அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? பேரண்ட்ஸ் வந்துட்டு எதிர்காலம் வந்துட்டு குழந்தைங்கள நம்பி இருப்பாங்க. அந்த குழந்தைங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலி என்ன ஆகிறது? அவங்களுக்கு நம்ம என்ன ஆறுதல் சொன்னாலுமே வந்துட்டு அவங்களோட துக்கத்தை வந்து நம்மளால் ஈடுகட்டவே முடியாது. நம்ம ஊரில் என்னென்னா இந்த டைமில் வந்துட்டு இது இதனால தான் அதனால தானே இந்த நேரத்தில் அரசியல் பேசாமல் இந்த மாதிரியான நிகழ்வு இன்னொரு முறை ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த நாற்பது பேர் உயிரை கொடுத்துருக்காங்க. சி நம்ம ஊரில் எப்போவுமே ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் தான், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்ததுக்கப்புறம் தான், உயிரிழப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆழ்துளை கிணறு எடுத்துக்கோங்க. எத்தனையோ குழந்தைங்க உயிர் இழந்து அது நம்ம வந்துட்டு அவ்வளோ டீப்பாக ஆழமாக அந்த கிணறு தோண்டி மூடாமல் விட்டுட்டா என்ன ஆகும்? அது ஆபத்து தானே. நமக்கு அப்போ தெரியாது. அதில் குழந்தைங்க விழுந்து இறந்ததுக்கப்புறம் தான், பல குழந்தைகள் விழுந்து இறந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் இப்போ வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பொது கூட்டங்களில் இந்த மாதிரி இனியும் இவங்க இந்த பொதுமக்கள் இறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நாற்பது பேர் இறந்துருக்காங்க. தயவு செஞ்சு இனியாவது கூட்டம் நடக்கும் பொழுது பொதுமக்களுக்கு சரியான உரிய பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா செலிபிரிட்டி வரும்பொழுது, பொதுக்கூட்டங்களில் தலைவர்கள் வரும்பொழுது மக்கள் அதிகப்படியாக கூடுவாங்க. அவங்க கரெக்டாக சேஃபாக இருக்காங்களா, அது குறிப்பிட்ட இடைவெளி இருக்கா, இதெல்லாம் பார்த்து அவ்வளோ பெரிய கிரவுண்டில் வச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி கொடுங்க. சி எனக்கு தெரியலை, ஓகே, அதை எப்படி நடத்தணும் என்னன்றது அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தெரியும். ஓகே, தயவு கூர்ந்து அதெல்லாம் செக் பண்ணுங்க, பண்ணி பண்ணுங்க. நீங்கள் பண்ணியிருப்பீங்க, பட் என்னதான் நம்ம சரியாக பண்ணாலுமே ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஆவது நம்ம நெகட்டிவாக யோசிக்கணும். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் அப்போ கிடைக்கும். ஸோ தயவு கூர்ந்து இனியும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பார்த்து பண்ணலாம். ஓகே, இதுக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம், ஓகே, அது சிபிஐ என்கொயரி போகட்டும், அது என்ன ரீசன் அப்படின்றது அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேவா? இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி நிறைய நியூஸஸ் எல்லாம் நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, விஜய் அங்கே இருந்திருக்கணும், இங்கே இருக்கணும், ஓகே அவர் அங்கே போய் பார்த்துருந்துருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அது போலீஸ் கூட அறிவுரை கொடுத்துருக்கலாம், இந்த நேரத்தில் எல்லாரும் கோவமாக இருப்பாங்க, ஓகே இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்னவோ ஓகே, பட் இந்த நேரத்தில் இதை வந்து அரசியல் படுத்த வேண்டாம். ஓகே, திரும்பவும் இந்த நிகழ்வு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். Because அங்கே இறந்துருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு கஷ்டப்படுற மக்கள், இல்லாத மக்கள், அவங்களுக்கு சொத்து சுகம்லாம் எதுவும் கிடையாது. அந்த வீட்டில் ஒரு அப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. ஸோ உயிர் அப்படின்றது பெரிய தலைவர்களுக்கு தான் உயிர், தொண்டர்களுக்கு உயிர் கிடையாது அப்படின்றது கிடையாது. உயிர் வந்து எல்லாத்துக்கும் தான் உயிர் பொதுவானது. ஓகே, அந்த உயிரை வந்துட்டு நம்ம பேணி பாதுகாக்கணும். இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்கும்பொழுது பொதுமக்களோட பாதுகாப்பை தயவு செஞ்சு ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி தர்றதை நான் பார்க்குறேன். நான் நன்றி.